அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்திலேருந்து வெக்டர் முற்றொருமைகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம 11th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்துடலாம். ஏ வெக்டர் மற்றும் பி வெக்டர் அலகு வெக்டர்கள் எனில் √3 இன்ட்டு மட்டு A vector plus B vector plus மட்டு ஏ வெக்டர் மைனஸ் பி வெக்டரின் மீ பெரு மதிப்பு டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்துடலாம். If A vector and B vector are unit vectors, then the greatest value of √3 into mod A vector plus B vector plus mod A vector minus B vector is dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது JEE main தேர்வில் 2020ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். முக்கோணவியல் முற்றொருமைகள், இது என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இது 10th ட்ரிக்னாமெட்ரியில் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா vector identities, வெக்டர் முற்றொருமைகள், இது வந்து 11th vector அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல முக்கோணவியல் முற்றொருமைகள் என்னென்ன இந்த சம்முக்கு தேவை அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். இப்போ 1 மைனஸ் காஸ் டீட்டா அப்படின்னா this is equal to 2 into sine square theta by 2. அதே மாதிரி 1 plus cos theta is equal to 2 into cos square theta by 2. இந்த ரெண்டு முற்றொருமைகள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு A cos theta plus B sine theta இதனுடைய மேக்சிமம் வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னவா இருக்குன்னா root of A square plus B square அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். இந்த முற்றொருமைகள் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சம்ம பார்த்துடலாம். ஏ வெக்டர் மற்றும் பி வெக்டர் அலகு வெக்டர்கள்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்து இதனுடைய மதிப்பை கேட்குறாங்க, மீப்பேறு மதிப்பு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மட்டு A vector plus B vector இதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம டைரெக்டாக இதை கண்டுபிடிக்காமல் ஸ்கொயர் அதனுடைய ஃபார்முலாவை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் நம்ம ரூட் எடுத்துடலாம். இப்போ இதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு B vector square plus 2 into மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into cos theta. இப்போ இந்த சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ வெக்டரும் பி வெக்டரும் என்னன்னு சொல்லிட்டாங்க, அலகு வெக்டர்னு சொல்லிட்டாங்க. மட்டு ஏ வெக்டர்னுடைய மதிப்பு என்ன? 1. அப்போ இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணால் 1 ஸ்கொயர்ட் 1, அது மாதிரி இந்த இடத்துல 1 squared 1 plus 2 into 1 into 1 into cos theta, அதாவது 2 ப்ளஸ் 2 cos theta இல்லையா? இதுலேருந்து ஒரு 2வை வெளியில் எடுத்துடலாம், 1 ப்ளஸ் காஸ் டீட்டான்னு இருக்கும்.
இதனுடைய மதிப்பு என்ன வரும் பாருங்கள். 2 into 1 plus cos theta மதிப்பு என்ன? 2 cos square theta by 2 இல்லையா? இது வந்து எதனுடைய மதிப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டு A vector plus B vector whole ஸ்கொயரோட மதிப்பு. அப்போ மட்டு A vector plus B வெக்டர்னுடைய மதிப்பு என்ன? இதுக்கு ரூட் எடுத்தால் 2 cos theta by 2ன்னு கிடைக்கும் இல்லையா? இப்போ இது நம்ம 1ன்னு வச்சுக்குவோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா A vector minus B vector கண்டுபிடிக்கலாம். அதாவது மட்டு A vector minus B vector இதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தா இதுக்கும் நம்மளுக்கு டைரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது, அதனால் ஸ்கொயர் ஃபார்முலா பயன்படுத்தலாம். மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு B vector square minus 2 into மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு பி வெக்டர் காஸ் டீட்டா. இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா மட்டு ஏ வெக்டர்னுடைய மதிப்பு என்ன? இதனுடைய மதிப்பு 1. அதனால் 1 ப்ளஸ் 1 மைனஸ் 2 இன்ட்டு 1 இன்ட்டு 1 இன்ட்டு காஸ் டீட்டான்னு வரும். அப்போ இந்த இடத்துல 1 + 1 2, 2 மைனஸ் 2 காஸ் டீட்டான்னு கிடைக்கும். இப்போ இதில் இந்த 2வை வெளியில் எடுப்போம். 2 into 1 minus cos theta. 1 minus cos டீட்டான மதிப்பு என்ன? ஏற்கனவே ஒரு 2 இருக்குது. 2 sine square theta by 2 இல்லையா? இது எதனுடைய மதிப்பு? மட்டு A vector minus B vector whole ஸ்கொயரோட மதிப்பு. அப்போ மட்டு ஏ வெக்டர் மைனஸ் பி வெக்டர்னுடைய மதிப்பு என்ன? 2 sin theta by 2. இதை வந்து 2ன்னு சொல்லிட்டு வச்சுக்கோ. இப்போ இந்த 1 மற்றும் 2 இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் நம்ம இந்த எக்ஸ்பிரஷனில் பயன்படுத்தலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன? √3 இன்ட்டு மட்டு A vector plus B vector plus மட்டு A vector minus B vector, இதுதான் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம √3யை போட்டுக்குவோம். இந்த மட்டு ஏ வெக்டர் ப்ளஸ் பி வெக்டருடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். 2 cos theta by 2, 2 cos theta by 2. அடுத்தது ப்ளஸ் இந்த மட்டு ஏ வெக்டர் மைனஸ் பி வெக்டர்னோட மதிப்பு என்னன்னு பார்த்தோம். 2 sin theta by 2. அதை இங்கே சப்ஸ்டிட் பண்ணுவோம். 2 sin theta by 2. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுத்துலையுமே 2 காமனாக இருக்குது, அதை வெளியில் எடுத்துடலாம். This is equal to 2 into இந்த இடத்துல √3 இருக்கும், cos theta by 2 இருக்கும், ப்ளஸ் இந்த 2வை வெளியில் எடுத்தோம், அந்த இடத்துல 1 இருக்குன்னு அர்த்தம், sin theta by 2. இப்போ இது எந்த வடிவத்தில் இருக்குது? A cos theta plus B sin theta அப்படின்ற வடிவத்தில் இருக்குது. அப்போ அதாவது ஏ மதிப்பு வந்து இது வந்து ஏ மதிப்பு, இது வந்து பி மதிப்பு இல்லையா? அப்போ இந்த ஏபி மதிப்பை நம்ம பயன்படுத்தி maximum value of A cos theta plus B sin thetaக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, root of A square plus B square, அதை இங்கே பயன்படுத்துவோம். அதாவது maximum value of Maximum value of root 3 into மட்டு a vector plus b vector plus மட்டு a vector minus b vector. இதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2 அப்படியே தான் இருக்கும். 2, இந்த 2 நம்ம காமனாக ரெண்டு இடத்துலேருந்து வெளில எடுத்திருக்கோம், அதனால் இப்படி போட்டுக்குவோம். 2 இன்டூ இதனுடைய மதிப்பு என்ன பாருங்கள், இதனுடைய maximum value of this, maximum value of 2 அதை அப்படியே தான் போடணும். இதனுடைய மேக்ஸிமம் வேல்யூ நம்ம என்ன பண்ணலாம், ரூட் ஆஃப் ஏ என்ன ரூட் 3, அப்போ ரூட் 3 ஸ்கொயர்டு வரும், ப்ளஸ் பி என்ன 1, அப்போ 1 ஸ்கொயர்டு வரும் இல்லையா? This is equal to 2 into root of இது ஸ்கொயர் எடுத்தாக்கா நம்மளுக்கு 3 வரும், இந்த இடத்துல 1 வரும், அதாவது 2 ரூட் 4 வரும், அதாவது 2 into 2, this is equal to 4. இதுதான் maximum value of this expression. அதாவது இதுக்கு சரியான விடை என்ன? 4. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம maximum value of an expression அப்படின்றத வச்சு ஒரு JEE Main previous year question பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.